வணக்கம், Jora Aanmeegam. இந்த சேனலில் வர வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஒரு வீட்டுக்குள்ளே பாம்பு பூரான் அடிக்கடி வந்துச்சு அப்படின்னா அந்த வீட்டில் ஏதோ பிரச்சனை வரப்போகுது, அந்த வீட்டில் ஏதோ கெட்டது நடக்க போகுது, அந்த வீட்டோட நிதி நிலைமை மாறப்போகுது அப்படின்னு சொல்கிறதெல்லாம் உண்மையா அப்படிங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நிச்சயமாக அதுக்கு உண்டான விளக்கங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக இருக்குது. பூரான் பாம்பு வீட்டுக்கு வர்றதுக்கு உண்டான காரணங்களும் நான் பரிகாரமும் சொல்கிறேன். உங்கள் வீட்டில் ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு சில விஷயத்தையும் நான் சொல்கிறேன். ஏன்னா இதன் மூலமாக தான் கண்டிப்பாக வந்து பாம்பு பூரான் இப்படிலாம் வரும். ஃபஸ்ட்டு அதை தெரிஞ்சுக்குவோம், அதுக்கப்புறம் பரிகாரம் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். என்ன செஞ்சால் இந்த பாம்பு பூரான் வராமல் இருக்கும் அப்படிங்கிறதையும் ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இந்த சேனலில் இந்த வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தது அப்படின்னா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து உங்கள் வீடு வந்து அது சொந்த வீடோ வாடகை வீடோ, இதுக்கு முந்தி வந்து அது வந்து விலங்குகளோட இருப்பிடமாக அந்த மாதிரி இருந்தாலும் அந்த மாதிரி பாம்பு பூரான் இதெல்லாம் அடிக்கடி வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. விலங்குகளோட குணங்களே என்ன அப்படின்னா, ஒரு சில இடத்துல அது தெருவோ அல்லது ரோடோ பசுமாடு வந்து இருந்துச்சு அப்படின்னா அது எந்த இடத்துல படுத்து தூங்குதோ அதே இடத்துக்கு தான் பதிவாக வந்து படுத்து தூங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை கவனித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லை, அது எந்த இடத்துல பசு வந்து சாணம் போடும் அதே இடத்துல தான் பதிவாக வந்து சாணம் போடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே தன்மை தான் நாய், பூனை இந்த மாதிரி விலங்குகளுக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பாம்பு வந்து இதுக்கு முந்தி வந்து அது தன்னோட இருப்பிடமாக அந்த வீடு இருந்திருக்கலாம். அதாவது வீடு கட்டுறதுக்கு முந்தி வந்து ஒவ்வொரு இடமா கைமாறி இருக்கும்ல அந்த இடம், இதுக்கு முந்தி அதோட இருப்பிடமாக கூட அந்த இடத்துல இருந்திருக்கலாம். அது வந்து நமக்கு தெரியாது. நம்ம வீடு வாங்கியிருக்கலாம், நம்ம அதுக்கான அந்த இடத்த வந்து நம்ம வீடு கட்டிட்டு இருந்திருக்கலாம், அல்லது அதில் வந்து பாம்புக்கு உண்டான புற்று அந்த இடத்துல இருந்திருக்கலாம். இதெல்லாம் தெரியாமல் கூட நம்ம அந்த இடத்த வாங்கியிருக்கும் போதும் அந்த இடத்துக்கு பாம்பு அடிக்கடி வர வாய்ப்புகள் இருக்குது. பூரானும் அந்த இடத்துல வர வாய்ப்பு இருக்குது. இது வந்து முதல் காரணம். அதுக்கப்புறம் உங்கள் வீடு சுத்தம் இல்லை அப்படிங்கிறது தான் இரண்டாவது காரணம். அப்புறம் நம்ம பாத்ரூமில் அந்த வலைக்கிட்ட அதில் ரொம்ப கழிவுகள் அடியில் இருந்துச்சு அப்படின்னா அது வழியாக நிச்சயமாக பாம்பு பூரான் வர அதிக வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தான் சிங்க்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, கெமிக்கல் கடையில் வந்து கருப்பு பினாயில் ஒன்று வாங்கிக்கோங்க. பினாயில் அப்படிங்கும்போது கோல்டன் கலரில் தண்ணியில் மிக்ஸ் பண்ணோன்னா ஒயிட் கலரில் வரும்ல, அந்த பினாயில் கிடையாது. கெமிக்கல் கடையில் கருப்பு பினாயில் ஒன்று வாங்கிக்கோங்க. அது வந்து பூச்சி வராமல் இருக்கிறதுக்குன்னே தனியாக ஒரு கருப்பு பினாயில் இருக்குது. அதை வந்து உங்கள் பாத்ரூமில் அந்த வலையில் வந்து நீங்கள் எடுத்து ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா ஊற்றி விட்டுருங்க நைட்டு தூங்கும்போது. அதே மாதிரி தான் சிங்க்லேயும் எங்கெங்கே தண்ணி போகக்கூடிய இடமா இருக்கோ அந்த இடத்துலலாம் நீங்கள் ஊற்றி விட்ருங்க. இதை தொடர்ந்து ஒரு மாதம் நீங்கள் பண்ணும்போது அதோட ஸ்மெல்லுக்கு அது வரவே செய்யாது. வீசிங் ப்ராப்ளம் இருக்கிறவங்க கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் உங்கள் வீட்டில் நீங்கள் கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, உங்கள் வீட்டுக்கு ஏதாவது ஒரு பார்சல் வருது, ஏதாவது ஒரு பார்சல் அது ஆன்லைனில் நீங்கள் ஆர்டர் போட்டதாக இருந்தாலும் சரி, அல்லது லாரி செட்லேருந்து உங்களுக்கு வருது அப்படின்னா அதில் மெயினாக நீங்கள் கவனிக்க வேண்டுங்க. ஏன்னா அதன் மூலமாகவும் அந்த வீட்டுக்குள்ளே பாம்பு வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில இடத்துல ரொம்ப நாளாக ரொம்ப மாசமாக கூட அந்த பார்சல் இருக்கும். நீங்கள் வந்து ரொம்ப நாள் வெளியே போயிட்டு அதுக்கப்புறம் தான் அதை வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த பார்சலை கொண்டுட்டு வந்து நீங்கள் வீட்டில் வைப்பீங்க. அப்பவும் ஓப்பன் பண்ண மாட்டீங்க. அது உள்ள பாம்பு இருந்தாலும் தெரியாது. நிச்சயமாக இந்த மாதிரி பார்சல் அந்த மாதிரி வர்றதன் மூலமாகவும் அது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதையும் கவனிச்சுக்கோங்க. வெளியே வச்சு நீங்கள் செக் பண்ணிவிட்டு வீட்டுக்குள்ளே கொண்டுட்டு வாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வாங்குகிற காய்கறிகள், பழங்கள், அதுக்கப்புறம் கீரை, மெயினாக வந்து கீரை, இதையும் நீங்கள் கவனித்து வாங்குங்க. அதையுமே நீங்கள் வாசலில் வச்சு செக் பண்ணிவிட்டு கொண்டுட்டு வாங்க. ஏன்னா இதன் மூலமாகவும் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா காய்கறிகள் இது எல்லாமே ஒவ்வொரு இடத்துலையும் வந்து சில பேர் வந்து காய்கறிகள் இது வந்து ஒரு சில பேர் கிலோ கணக்கில் அந்த மாதிரி வாங்கி வீட்டில் கொண்டு வந்து வச்சுப்பாங்க. அப்படிங்கும்போது கண்டிப்பாக அதில் வாய்ப்பு இருக்குது. அதுலேயும் மெயினாக கீரை வந்து ஒரு சில இடத்துல வந்து நைட்டு தான் அறுத்து கொண்டு வருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. காலையில் நமக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அப்போ வந்து அந்த இரவு நேரங்களில் நமக்கு தெரியாது அப்படிங்கிறதுனால கீரையிலையும் அந்த மாதிரி பாம்பு, பூரான், அதுக்கப்புறம் ஒரு சில புழுக்கள் இந்த மாதிரியும் இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நீங்கள் கீரைகள் வாங்கிட்டு வந்து ஒரு சில பேர் 2-3 கெட்டெல்லாம் வாங்கிட்டு வருவீங்க. அதை வாசலில் வச்சு செக் பண்ணிவிட்டு அதை நல்லா அந்த கெட்டை உழைச்சி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வீட்டுக்குள்ளே கொண்டுட்டு வாங்க. ஏன்னா கீரைகள் வழியாகவும் பாம்பு பூரான் வரும். இதுலேயும் கவனம் செலுத்திக்கோங்க. அதுலேயும் ஒரு சில வீட்டில் இது எல்லாமே சரியாக இருக்குங்க. ஆனால் எங்கள் வீட்டில் அடிக்கடி பூரான் பாம்பு வந்துக்கிட்டே இருக்குது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நீங்கள் ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சுருப்பீங்க. அது நீங்கள் ரொம்ப நாளாக ஆயிடுச்சு அப்படின்னோன்னா அதை மறந்துருப்பீங்க. அந்த வேண்டுதலை ஞாபகப்படுத்துறதுக்கும் உங்கள் வீட்டுக்கு பூரான் பாம்பு இதெல்லாம் வருங்க. இது வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, பாம்பை வாகனமாக கொண்ட கடவுளுக்கு வந்து நீங்கள் கொண்டுட்டு போய் பரிகாரம் செஞ்சுட்டு வரலாம், பாலபிஷேகம் கொடுத்துட்டு வரலாம், விளக்கேற்றிட்டு வரலாம், அல்லது அந்த கோவிலில் உங்களால் முடிஞ்ச காணிக்கை செலுத்திட்டு வரலாம். மனசார வேண்டி மன்னிப்பு கேட்டுட்டு வந்தாலும் இந்த பாம்பு பூரான் உங்கள் வீட்டுக்குள்ளே வராது. அதுக்கப்புறம் வேண்டுதல் வந்து உங்களுக்கு ஞாபகம் இருந்துச்சு அப்படின்னா உடனே அதை போய் செலுத்திட்டு வாங்க. பொதுவாகவே வேண்டுதல் வந்து 7 வருஷத்துக்குள்ளே செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நிச்சயமாக அதை செஞ்சுருங்க. சிவபெருமானை சுற்றி அந்த பாம்பு இருக்கிறாப்புல, அதாவது 2 நாகமும் இணைஞ்சு இருக்கிறாப்புல சிவபெருமான் இருக்கும். அந்த கோவிலுக்கும் கொண்டுட்டு போய் பாலும் மஞ்சளும் கொண்டுட்டு போய் உங்கள் கையாலேயே பாலை ஊற்றி மஞ்சளையும் அதுக்கு மேலே போட்டு அபிஷேகம் பண்ணிட்டு வாங்க. இது பண்ணுறதன் மூலமாகவும் நிச்சயமாக அந்த வீட்டுக்குள்ளே பாம்பு இது வரவே செய்யாது. அதுக்கப்புறம் சங்கரங்கோயில்லையும் சரி, இருக்கங்குடி மாரியம்மன் கோயில்லையும் எனக்கு தெரிஞ்சு இந்த வேண்டுதல் பண்ணுவாங்க. அதாவது உங்கள் வீட்டுக்கு அடிக்கடி பாம்பு பூரான் இதெல்லாம் வந்துட்டே இருக்கு, ஆனால் வேண்டுதலும் இல்லைங்க, இந்த மாதிரி வந்துட்டே இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அந்த கோயில் வாசலில் வந்து ஒரு பேக்கெட்டில் வந்து இந்த பூரான், அதுக்கப்புறம் பாம்பு, தேள் இந்த மாதிரி கொண்டான அந்த வெள்ளி கோட்டிங் போட்ட அந்த ஒரு பேக்கெட்டில் வந்து போட்டு வச்சுருப்பாங்க. ஒரு திங்ஸ் எல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. அதை வந்து கோவிலில் கொண்டுட்டு போய் நீங்கள் கொடுக்கணும். அதாவது கோயில் ஐயர்கிட்ட கேட்டுக்கோங்க, இதை உண்டியலில் போடணுமா இல்லை வேற எங்கேயும் போடணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு கேட்டுக்கோங்க.
அதை வாங்கிட்டு கொண்டுட்டு போய் அந்த கோவிலில் அவங்க சொன்ன மாதிரி நீங்கள் அதை போய் போட்டுட்டு வாங்க. இதை நீங்கள் பண்ணுறதன் மூலமாகவும் உங்கள் வீட்டுக்குள்ளே பாம்பு பூரான் இது எதுவுமே வராது. அதை கையில் வச்சுட்டு மனசார அந்த தெய்வத்திட்ட வேண்டி எங்கள் வீட்டுக்குள்ளே எந்த பூச்சியும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு அதை கோவிலில் ஐயர் சொன்ன இடத்துல நீங்கள் அதை வந்து செலுத்திட்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு ஊர்லேயுமே அந்தந்த தெருவில் கூட பூதத்தார் கடவுள் இருப்பாங்க. அல்லது உங்களுக்கு குலதெய்வமாக இருந்தால் கூட ஓகே, அந்த கோவிலில் பூதத்தார் கோயிலில் போய் காணிக்கை செலுத்திட்டு வாங்க. அதுக்கப்புறம் அந்த கோவிலுக்கு வந்து உங்களால் முடிஞ்ச காணிக்கை மட்டும் இல்லை, அபிஷேகத்துக்கு பால் அந்த மாதிரி செய்யுங்க. இது எதுவுமே பண்ண முடியல அப்படின்னா காணிக்கை மட்டும் போய் செலுத்திட்டு மனசார எங்கள் வீட்டுக்குள்ளே வராது அப்படின்னு சொல்லி நீங்கள் வேண்டிட்டு வந்தீங்க அப்படின்னா பூதத்தாருக்கு வந்து இந்த விஷத்தன்மை கொண்ட இந்த பாம்பு, பூரான், தேள் இது எல்லாமே அந்த கடவுளுக்கு அடிமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நிச்சயமாக நீங்கள் பூதத்தார் கோயிலில் போய் நீங்கள் இந்த மாதிரி வேண்டிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டுக்குள்ளே எந்த விஷத்தன்மை கொண்ட பூச்சி எதுவுமே வராதுங்க. இது அனுபவம் உண்மையில சொல்கிறேன். அதனால் அது எந்த பூதத்தார் அப்படின்னா கூட ஓகே, இந்த சாமி தான் பூதத்தார் அப்படிங்கிற பேர் வந்தாலே நீங்கள் அதை தாராளமாக கொண்டுட்டு போய் அந்த சாமிக்கு காணிக்கை செலுத்தி வேண்டிட்டு வரலாம். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து ஆகாச கருடர் கிழங்கு அதை உங்கள் வீட்டு வாசலில் வைக்கிறதன் மூலமாகவும் இந்த விஷத்தன்மை கொண்ட இது வந்து வீட்டுக்குள்ளே வராது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் உங்கள் வீடு ஃபஸ்ட்டு நீங்கள் சுத்தமாக வச்சுக்கோங்க. என்ன பரிகாரம் இது எல்லாமே செஞ்சாலும் வீடு சுத்தமாக இருக்கிறது நமக்கு நல்லது, நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கும் அது நல்லது. அப்படிங்கிறதுனால ஃபஸ்ட்டு நீங்கள் இதை கவனம் செலுத்திக்கோங்க. அதுக்கப்புறம் உங்கள் அக்கம் பக்கத்து வீடு வந்து சுத்தமாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஏன்னா ஒரு சில வீட்டு வந்து பக்கத்து வீட்டில் வந்து வாசலில் அட்டை, அதுக்கப்புறம் அந்த தேங்காய் சிரட்டை சொல்லுவோம்ல, அது எல்லாமே போட்டு வச்சுருப்பாங்க ஒரு சில வீட்டில். அந்த தேங்காய் சிரட்டையில் வந்து பூரான் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அவங்க வீடு அப்படி இருந்தாலும் அதுக்காக நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுங்கிறதுனால அடிக்கடி வந்து கதவை வந்து ஓப்பன் பண்ணாமல் வச்சுக்கோங்க. இதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இப்படி பண்ணுறதன் மூலமாகவும் நம்ம வீடு நமக்கு சேஃப்டியாக இருக்குங்க. மற்றபடி பாம்பு, பூரான் இதெல்லாம் வந்துச்சு அப்படின்னா அந்த வீட்டில் ஏதோ பிரச்சனை வரப்போகுது, அந்த வீட்டில் வந்து கெட்டது நடக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாது. இதை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் போதும். நான் பேசின விஷயம் பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி.